எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் ஸ்ரீ ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியேன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் சுக்கிரன் வக்ரம். பொதுவாக சுக்கிர கிரகம்லாம் பயிற்சி அடையிறது வந்து நம்ம பெருசாக கவனிக்கவே மாட்டோம். காரணம் என்னென்னா, அதெல்லாம் வந்து மாத கிரகங்கள். ஒரு 45 நாளைக்கு ஒரு வாட்டி, 40 நாளைக்கு ஒரு வாட்டி, முன்ன பின்ன அவங்க மட்டும் கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதில் இந்த முறை சுக்கிர பகவான் கடகராசியிலே இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசியிலே வக்ரகதி அடைந்து நிற்கிறார். அதே போல் ஆகஸ்ட் மாதம் சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறாரு. ராகு கேது ஆல்மோஸ்ட் வக்ரம். 4 பெரிய கிரகங்கள் வக்ரம், 4 பெரிய கிரகங்கள் வக்ரம். அதில் மீதி 4 மாத கிரகங்கள், ஒரே ஒரு குரு பகவான். இப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? நாம் இந்த ஜூலை மாதம் பார்த்தோம், செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சிம்மத்திலே அமைந்திருந்தார்கள். அதனால் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்தது. 12 ராசி அன்பர்களுக்குமே கூட நிறைய அரசியல் கழகங்கள், அரசியல் மாற்றங்கள், அரசியல் பரபரப்புகள், முக்கியமான தலைவர்களுக்கான பிரச்சனைகள், அது ஆபத்தாக இருந்தாலும் அவங்க வந்து அதை ஃபேவரபுளாக மாற்றிக்கிட்டாங்க, அல்லது அவங்க வந்து அதை கொஞ்சம் சமாளித்தாங்க. எதையும் வந்து மாற்றி செய்யக்கூடிய ஒரு வல்லமை அவங்கள்ட்ட இருந்தது. அதெல்லாம் ஓகே. ஆனால் கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் அது அந்த வேலையை செய்யும். அவங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும், என்ன அதிகாரங்கள் இருந்தாலும் கிரகம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத கடந்த மாதங்களில் நாம் பார்த்தோம். அதுதான் அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறத நான் உலக மக்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தேன். அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையினாலே நிறைய விபத்துகள் நடந்தது.
12 ராசி அன்பர்களுக்குமே கூட எக்கச்சக்கமான பாதிப்புகள், குடும்ப வாழ்க்கையில் பாதிப்புகள், அதே போல் விபத்துக்கள். விபத்துக்கள்னால் அடிபடுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, அல்லது அது மட்டும் விபத்துக்கள் இல்லை, சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு கால சூழ்நிலைகள் மாறுவது. ஒரு ஜாதகம் விபத்து ஜாதகம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஜாதகர் எப்போ பார்த்தாலும் அடிபட்டுனே இருப்பார்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கையில் அடிபட்டு கொண்டிருப்பார். திடீர் அவருக்கு அனுபவ பாடங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு ஏற்படும். பணம் கொடுத்து ஏமாறலாம், திடீர்னு பணம் வரலாம், கொடுத்த பணம் நல்லபடியாக வந்து சேரலாம், மனிதர்களை பற்றி அவங்க புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கலாம், நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம், கூட இருக்கிறவங்களே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறலாம். இப்படி பலவிதமான எக்ஸ்பீரியன்ஸு அந்த கிரகம் வந்து காலங்கள் அவங்களுக்கு ஒற்று கொடுக்கும். அப்போ அதே போல் செவ்வாயும் சுக்கிரனும் இந்த ஜூலை மாதத்திலிருந்து நிறைய அரசியல் மாற்றங்கள் 12 ராசி அன்பர்களுக்குமே, அதுவும் குறிப்பாக உங்கள் ராசிக்கெல்லாம் எக்கச்சக்கமான மாற்றங்கள். இதெல்லாம் நமக்கு ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், இந்த நமக்கு நடக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு மிகப்பெரிய இழப்புகள், ஈடுகட்ட முடியாத இழப்புகள், அல்லது ஒரு நேம் ஸ்பாயிலிங்காக இருக்கலாம், அது ஒரு வீண்படி அவமானங்களாக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், ஒரு சிபிஐ ரைடு அல்லது வந்து ஒரு ஐடி ரைடு அல்லது வந்து கட்ட வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சிறை தண்டனையாக இருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான சிறை தண்டனைகளாக இருக்கலாம். தப்பே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனாலுமே கூட அதுக்குன்னு ஒரு சிறை தண்டனை ஏற்படும். அப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லதுன்னு பார்த்து உங்கள் பக்கம் நியாயம் தர்மம் இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போது இதுதான் விபத்துக்கள்னு இதுதான் சொல்கிறோம் நாம, திடீர் விபத்துக்கள். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து வக்ரகதி அடைகின்ற பொழுது அது திடீர் விபத்துக்கள் ஏற்படும். அது எந்த விபத்துக்கள் என்பது சர்ப்ரைஸ்டு ஆக்சிடென்ட். திடீர்னு அந்த கால சூழ்நிலை மாறும். திடீர்னு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கிற ஒருத்தர் திடீர்னு நல்லபடியாக எழுந்து உட்காரலாம். அது பாசிட்டிவாக வரலாம், நெகட்டிவாக வரலாம். அதெல்லாம் அவரவர்களுடைய நம்ம ராசி, உங்கள் ராசியுடைய அமைப்புகள், உங்கள் ஜாதக அமைப்புகள் அதை வந்து முடிவு செய்யும். அப்போ இது போல் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எனது அன்பர்கள் அதுலேருந்து வெளியில் வர போகிறாங்களா, அல்லது சௌக்கியமாக சௌரியமாக போயின்னு இருக்கு அவங்களுக்கு அது அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை தான் நாம் இங்கே அனலைஸ் பண்ண போகிறோம். அப்போது சுக்கிர பகவான் மட்டும் வக்ரகதி அடைந்து கடகராசியில் இருக்க, பொதுவாக சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபராகவே கருதப்படுவார். ஏன்னா ரெண்டு பேருமே நீர் ராசிக்குரியவர்கள்.
குளுமையான கிரகங்கள், சுக்கிரனும் ஒரு குளுமையான கிரகம், சந்திரனும் ஒரு குளுமையான கிரகம். அப்போது எப்பயுமே சுக்கிரனும் சந்திரனும் இணைந்தால் அங்கே சுகபோகங்கள் அதிகரிக்கும். ரொம்ப சுகமான வாழ்க்கை. சுக்கிரன் சந்திரன் அது வேற மாதிரி கூட சொல்லலாம், நம்ம அந்த இடத்துக்கு போக வேணாம். அது காதலாக இருக்கலாம், ஆனால் காதல் சுகமாக இருக்கலாம், ஒரு அனுபவமாக இருக்கலாம், ஒரு உல்லாசமாக இருக்கலாம், ஒரு டிராவலாக இருக்கலாம், பயணங்களாக இருக்கலாம், வெளியூர் போய் தங்குறதாக இருக்கலாம், ரூம் எடுத்து தங்குறது, ஒரு 10 நாள் ரூம் போட்டுக்கிறது, இதெல்லாம் சூரியன் அந்த சுக்கிரன் சந்திரனுடைய காம்பினேஷன்ஸ். சுகபோகங்களை நல்லா அனுபவிக்கிறது, சுகத்தை அனுபவிப்பது. அப்போது அந்த சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் பலவிதமான நன்மைகள் நடக்கின்றன. அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு அமையும் எனதருமை நேயர்களே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த குரு ராகு தொடர்பு, அந்த வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற குரு பகவான், வக்ரமடைந்த ராகுவோடு இணைந்திருக்கின்ற அந்த குரு பகவான். அப்போ என்ன ஆகும்னாக்கா, பதவி போட்டிகள், பதவியில் தேவையில்லாத பிரச்சனைகள், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவது, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல போட்டிகள், எதிரிகள், இதெல்லாம் கூட அங்கே வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போது கும்பராசி என்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலே சிறப்பான மாதமாக தான் உங்களுக்கு அது அமையும். மற்ற விஷயங்கள் எப்படி அமைந்தாலுமே கூட இப்போ நான் சொன்ன செவ்வாய் வந்து பொதுவாக செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரையில் 19, 20ஆம் தேதி வரையிலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவமாக இருக்கக்கூடிய கண்டத்தில் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் இருக்கிறார். அதே செவ்வாய் பகவான் 20 தேதிக்கு மேலே கன்னி ராசியில் உங்கள் ராசிக்கு 8வது பாவத்தில் அமர்கிறார். இந்த செவ்வாய் பகவான் கும்பத்துக்கு என்ன வேணுங்க? அவர் வந்து 3ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் உடையவர், 3 10க்கு உடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த 3 10க்குடைய அசுபராக வருகிறார். 10ஆம் பாவம் கர்மஸ்தானம், 3ஆம் பாவமும் அசுபஸ்தானம், அரை அசுபஸ்தானம். அப்போ அந்த 3 10க்குடைய செவ்வாய் பகவான் 8ஆம் பாவத்தில் போய் மறைவது சிறப்பு. 3ஆம் அதிபதி 8இல் மறைவு என்பது மகிழ்ச்சியான செய்தியாகும். அப்போது கும்பராசி என்பவர்களே, இந்த மாதத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரும் சுதந்திர தினம் வரலும் கொஞ்சம் நார்மலாக போகும். ஆஃப்டர் பின்னாடி வரக்கூடிய 15 நாட்கள் எண்ட் ஆஃப் the month நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது கும்பராசி அன்பர்களே. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 4க்கும் 9க்கும் உடையவன்.
சுக்கிரன் கும்பராசிக்கு முழு சுபராக வருகிறார். அந்த சுக்கிர பகவான் இங்கே வக்ரமடைந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் மறைந்திருக்கிறார். 6இல் மறைந்தாலும் சுக்கிரன் நிறைந்த பலனை கும்பராசிக்கு கொடுப்பார். கும்பராசி என்பவர்களே, உங்களுக்கு திடீர் பணங்காசுகள் வந்து சேரும். 6 8 எப்பெல்லாம் எப்போ வேலை செய்தோ எப்படி நோய்கள் வரும் அல்லது ஆபத்துக்கள் வரும்னு சொல்கிறோமோ அதே போல் புதையல் அல்லது திடீர் அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். அப்போ கும்பராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கடன் சுமைகள் இருக்குது, என்ன மாதிரியான கடன் பிரச்சனைகள் இருக்குது, வம்பு வழக்குகள் இருக்குது, அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போவதற்கு எப்படி முன்னேறத்துக்காக தடைகளை சந்திச்சிட்ருக்காங்க, அவங்க என்ன வரணும்னு ஆசைப்படுறாங்க, கால தாமதங்கள், கால தாமசங்கள், தடைகள் இப்படியெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கும்பராசி என்பவர்களே அந்த தடைகள் விலகப் போகுது. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் என்ன வேலை செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. ஸோ எப்படி பார்த்தாலும் கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ராசியான மாதமாகவும் அதிர்ஷ்டமான மாதமாகவும் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டம் புதையலாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு லாட்டரி சீட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் வராத பணங்காசுகளாக கூட இருக்கலாம். ஸோ அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வர.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.